சரி, வந்தவரை வரவேற்பது நமது குல மரபு. வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சு, நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையும் கைகளும் உள்ளெடுத்து விளையாடும் வேடுவ குலத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குணத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமாக சொன்னீங்கன்னா, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை, எங்கள் கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேடுவரே.
வண்ண தமிழகத்தின் வலிமை நிலவாமல் வந்தாரை வரவிருக்கும் பழமையும் தவறாமல் எண்ணத்தில் கவனமில்லாமல் இன்னார் என்று தெரியாத எனக்கு பொன்னாரம் போல் புகழாரம் சூடிய தலைவியே வருகை, இடத்திற்கு முதல்வியே வருகை என்று தங்களை வரவேற்ற போதிலும் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் வறுமலையிலே அழகான ஒரு மான் கூட்டம் கட்டழகு வெட்டை மான் கண்டேன். பிடிப்பதற்காக சென்றேன். மானோட நானோட நானோட மானோட அப்படின்னு வந்ததுனால இந்த மான்குட்டி இந்த இடத்துல நிக்கிறதுனால இடத்திற்கு தலைவின்ற முறையில் அனுமதி. எனது மான் எப்படி மான் அப்படின்ற மகத்துவத்தை எடுத்து சொன்னேன்னா, அழகிய மான் ஒன்று நின்றதே அங்கே, அதை நானும் பார்த்ததால் துரத்தினேன் இன்று. புகுந்ததோ வனத்திலே மறைந்ததே இங்கு, கைப்பிடிக்கவே துடிக்குது மறைப்பதேன் வள்ளி பொண்ணு. குட்டி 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 இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன்,
இருந்தா பிடிக்கிறேன் சம்மாதிச்சா நினைக்கிறேன்.
இருந்தா பிடிக்கிறேன் மான் சம்மதிச்சா நினைக்கிறேன். இந்த மானு அணைச்சிக்கிட்டா வெள்ளி மலை கிளம்புறேன். இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். மானு இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது,
மானே இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது.
மானு இருக்குது என்ன பார்த்து பார்த்து சிரிக்குது. கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி ரகசியமா கஞ்சாட காட்டுது. இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். காட்டுல வளர்ந்தது இது தலதலன்னு இருக்குது,
காட்டு வந்து தலை தலைன்னு இருக்குது.
காட்டுல வளர்ந்தது இது பல பலன்னு இருக்குது. கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி ரகசியமா கஞ்சாட காட்டுது.
சொல்லி
இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். வம்புனி பண்ணாதே வந்ததை மறைக்காதே,
யாரு பார்த்த மாதிரி தெரிஞ்ச வெளுத்து போடுவேன்.
வம்புனி பண்ணாதே வந்ததை மறைக்காதே, கண்டபடி கதைகள் பேசி திருப்பி என்ன பையனாதே, கண்டபடி கதைகள் பேசி திருப்பி என்ன பையனாதே.
பயம் வராம
இருந்தா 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 பிடிக்கிறேன், சம்மதிச்சா நினைக்கிறேன், இந்த மான வளைச்சுக்கிட்டு வெள்ளி மலை கிளம்புறேன், இருந்தா பிடிக்கிறேன், சம்மதிச்சா அணைக்கிறேன்.
அதை முடிச்சு வச்சுமாக்கா
அப்படி அழகான மான், அற்புதமான மான், உள்ளத்தை கவர்ந்த மான், உன்னதமான மான், அன்பிற்குரிய மான், பாசத்திற்குரிய மான்.
ஆளே சரியில்லையே.
அந்த மான்குட்டியை பிடிக்கணும்.
ம்,
இடத்துக்கு தலைவின்ற முறையில் நீங்க அனுமதி கொடுக்கணுன்றக்காக காத்திருக்கிறேன்.
உங்கள் பேர் என்ன? முத தந்தை பெயர், தாயார் பெயர், நாடு எது,
கந்தன், சடையன், சடச்சி, வெள்ளிமலை, கழுகுமாமலையிலிருந்து வெள்ளிமலைக்கும் வெள்ளிமலைக்கு இடையில இந்த இடத்துக்குள்ள 20 காத தூரம், 200 மைல் சுற்றளவு.
எங்கேருந்து வரீங்க, மானை எங்கே பார்த்தீங்க, மான் எங்கே வந்துச்சு, அதுக்கு இதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்? 20 காத தூரம்னா கையில் என்ன வச்சுருக்கீங்க, அது எதுக்கு பயன்படுது?
கணை. இதை காமிச்சு காட்டு நீட்டுனா கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு.
ம், அப்போ இதை வச்சு சுலபமாக மானை பிடிச்சலாமா? ஏன் துரத்திட்டு வரணும்?
இந்த மான்குட்டி அப்படி பிடிக்க நினைக்கலையே.
ஏன்
இந்த மான்குட்டியை கைப்பிடியால் கைப்பிடிக்கணும், காயப்படாமல் இருக்கணும் அப்படின்றக்காகத்தான் அந்த மான்குட்டியை கைப்பிடிக்க நினைச்சேன்.
காயப்படாமல் பிடிக்கணும்னா வேட்டையாட தானே வந்திருக்கீங்க.
வேட்டைக்கு தான் வந்தேன்.
மான் உங்களுக்கு வேணும்ல.
ஆமா,
ஒன்று மானை வேட்டையாடுறது, ஒன்று தோலுக்கு, இல்லை இறைச்சிக்கு, இல்லை கொம்புக்கு.
சரி.
இது மூணுமே இல்லாமல் கையில் பிடிச்சிட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
எம்மா தனித்தனியாக அடிச்சு நான் கொம்பை கொண்டு போய் வீட்டில் மாட்டி வைக்க போறேனா, இல்லை வந்து தோலை கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் இது மாதிரி சாதனங்கள் போட்டு வைக்க போறேனா?
சரி சரி.
கிடையாது.
ஆ,
அந்த மான்குட்டியோட அனைத்து அம்சமும் எனக்கு தான். அதனால அந்த மான்குட்டியை உயிரோட அப்படியே கையால தூக்கிட்டு போய் என் இருப்பிடல் வச்சு பார்க்கணும்னு ஆசை எனக்கு.
எங்க அது வந்து முயலா இல்லை இது மாதிரி விலங்கினம் கிடையாது. அது மாதிரியா இருந்தால் கையில் பிடிக்கலான்னு நம்ம சொல்லலை.
சரி.
மான் வந்து மன வேகத்தை விட மான் வேகம் வந்து அதிகம்னு சொல்லுவாங்க.
ஓ,
அதை எப்படி கையில் பிடிக்க முடியுன்றீங்க?
மான் வேகம் மனவேகம் என்றாலும் என்னுடைய மனசின் வேகம் அந்த மான்குட்டியை தொட்டுருச்சு.
ஆ,
அதனாலதான் அந்த மான்குட்டியை கைப்பிடியால் கைப்பிடிக்க முடியும். என்னடா, முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முற்றம்.
யோசிக்க வேண்டிய விஷயம். முடியாது என்பது முட்டாள்தனம்,
ஒன்றே செய், நன்றே செய், ஒன்னு செய் அல்லது செத்து மடி.
அதை இன்றே செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ம்,
அப்ப செய்யக்கூடிய செயல்களை எதை செய்ய நான் நினைச்சாலும் என்ன அம்மா செத்து மடி.
யார் சொன்னது? காந்தியடிகள் சொன்னது. செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொன்னது.
அதாவது செய்யணும்னு நினைச்சிட்டான்னு வச்சுங்களேன், எவ்வளவு பெரிய முடியாத செயலையும் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை இருக்கணும்.
ம் ம் அப்படின்னு நினைக்கணும்.
யானை இது இல்ல உங்களுக்கு புரியுதுல?
நினைச்சா வந்து முடியாத காரியம் எதுவும் இல்லையா? பரவாயில்லைங்க. வேட்டையாடலான்னு சொல்றீங்க, கையில் வேட்டையாடணும்னு சொல்றீங்க, எந்த சேதாரமும் படக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா
மான் காட்டி மான் பிடிக்கிற வேட்டைன்னு ஒன்று இருக்கு.
ஆமா, சரி.
அதை வச்சு பிடிச்சிருந்தா மானுக்கு எந்த சேதாரமும் ஏற்பட்டிருக்காதே, ஏன் அப்படி பிடிக்கல?
ஏம்மா மானை காட்டி மானை நிப்பாட்டுனா நம்மளை போலவே இருக்குன்னு ஏமாந்து போயிடாதா?
ஏமாத்த கூட கூடாதா?
ஏமாத்த கூட கூடாதுங்க.
என்ன வித்தியாசமான ஆளா இருக்காரு,
விசித்திரமான மான் இல்லையா
விசித்திரமான மானா.
அம்மா?
மான் முத எத்தனை வகைப்படும்?
32 வகையான மான்கள்.
32 வகைப்பட்ட மான்ல உங்க மானுக்கு என்ன சிறப்பு இருக்கு?
என்னுடைய மானுக்கு சிறப்பு, நான் நடந்தா நடக்கும், நான் பார்த்தா பார்க்கும், நான் சிரிச்சா சிரிக்கும்.
நான் என்ன நினைக்கிறேன்னா நினைக்கிற நினைவுகளை புரிஞ்சுக்கிறோம்.
அது எப்படி?
அதுதான் அந்த மானு.
இல்லை, நான் அது மாதிரி மானை கேள்விப்பட்டதே இல்லையே.
என்னங்க நீங்க கேள்விப்பட்டதில்ல?
கிடையாது.
இங்க பாருங்களேன்.
32 வகைப்பட்ட மான்லேயுமே இப்படி ஒரு மானுக்கான இது எதுவுமே கிடையாது.
ஆனா இது வந்து 33வது வகையான மான்.
ஆ பாருங்க, நீங்கள் பேசுறதான் ஏடா கூடமாக பேசிட்டு இருக்கீங்க.
என்ன? ஆமாங்க, 32 வகையான மான்கள் இருக்கே.
ஆ காலங்காலத்தில் இந்த பிராடு விட்டுட்டு இருக்கீங்க என்னவா?
அதனாலதான் சொன்னேன் இது வந்து விசித்திரமானது, வித்தியாசமானது.
ஆ
வேட்டையாட வந்தேன், வினயமான ஒன்றை கண்டேன். மத்த மான் இருக்குல்ல, ஒரு மான்குட்டி இருக்கு.
சரி, இதுக்கு முன்னாடி எதுவும் மான் வச்சிருக்கீங்களே? அந்த ஒரு மானை வச்சு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, இன்னொரு மான் இதுக்கு பேராசையா
அட அந்த மான்குட்டியோட இந்த மான்குட்டியை ஒன்னா பக்கத்துல வச்சு பார்க்கணுமா?
சேர்க்கிற வேலை பார்க்குறீரு.
அட நீங்க வேற சேர்க்கறதுன்னா எங்க சேர்க்கறது?
ஆ
இடது பக்கம் ஒண்ணு வலது பக்கம் ஒண்ணு அப்படி வச்சு பார்த்துக்கிட்டு.
இப்படி வச்சு எதுக்குங்க பார்க்கணும்?
அட நீங்க வேற, இந்த மான் தாங்க எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறான்.
சரி, இதுக்கு முன்னாடி இந்த மானை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்ல, 5 வயசுல அரியா பருவத்துல பார்த்தேன்.
தெரியுமா? குட்டியிலே பார்த்துருக்கீங்க.
குட்டியில
அப்ப தெரிஞ்ச மான் எதுக்கு உங்களை பார்த்து ஓடுச்சு?
ஓடலையே, மத்த மான்கள் தானே ஓடுச்சு.
இங்க பாருங்க, ஒழுங்கா சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், சாப்பிடலாம் சாப்பிடலன்னு சொல்லணும்.
ஏம்மா மத்த மான்கள் தாம்மா ஓடுச்சு.
வெள்ளிமலையிலிருந்து துரத்தி வந்தேன்னு சொன்னீங்க.
ஆமா,
தெரிஞ்ச ஒரு விலங்கினம், பழகுன ஒரு விலங்கினம் நம்மளை பார்த்து எப்படி ஓடும்?
இங்க பாருங்களேன், ஓடுறதுன்னா எப்படி ஓடுது?
எதையாச்சும் உண்மையே பேச மாட்டீங்களா? உங்க வாயிலிருந்து உண்மையே வராதா?
இல்லம்மா, ஓடுறதுன்னா எப்படி ஓடுது தெரியுமா?
ஏன் வர வேடு வரல, ஒரு சிங்கத்தை தேடி வர வேண்டியதானே, ஒரு புளியை தேடி வர வேண்டியதானே, அடிச்சு கொன்னு புடுன்னு பையன்.
எங்க அம்மா சரி, இங்க பாருங்களேன்,
வர எல்லாருமே 5 மணிக்கு வர்றது, வந்து மானு வேணும் மானு வேணும், இது ஒரு பொழப்பாக்கு போக வேண்டியதானே.
வேட்டையாடுறதுல எங்க குடும்பத்துக்கு ஈடு இணையே கிடையாது தெரியுமா?
ஆமா, மானை பிடிக்க வக்கு இல்லை.
நீங்க சொல்ற சிங்கத்தை எங்க அம்மா பிடிச்சு வச்சிருக்காங்க, புளிய வந்து என் தம்பி பிடிச்சு வச்சிருக்கேன்.
சரி சரி,
அதே போல என் மான்குட்டியை இன்னைக்கு நான் பிடிக்க வந்திருக்கேன்.
நீங்க ஒன்றுத்தையும் இதுவரையும் பிடிச்சிருக்க மாட்டீரு, மாட்டாது, கவலைப்படாதீங்க.
இன்னைக்கு தானே வந்திருக்கேன். என்னது நீங்க நினைக்கிறீங்க அப்படி?
ஆமா, அது தெரியாத மொச பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாதான்ற மாதிரி பார்த்தோன்னா தெரியும், பார்க்க பார்க்க தெரியுமா?
ஏம்மா பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்கத்தான் தெரியும். அம்மா இல்லைங்க, பார்த்தா தெரியாது, பார்த்த உடனே தெரிஞ்சிருமா?
என்ன வசனம் இது, யார்கிட்ட இருந்து கத்துட்டீங்க? ஆ ஆ வேடுவரை உங்க மானை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ற அவசியம் இந்த வள்ளிக்கு கிடையாது.
தூரத்துல பாக்குறேன், பார்த்த உடனே
மானு வேணும்னு கேட்டா எங்க அண்ணனுங்க 7 பேர் இருக்காங்க, பிடிச்சிட்டு வந்து கொடுக்க போறாங்க. ஏன்னா கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெயின் சொல்லிருக்காங்க.
சரி
உங்க முன்னாடி தான் எங்க அண்ணன்கிட்டையும் என் தோழிக்கிட்டையும் விசாரிச்சேன். அவங்க யாருமே மானை பார்க்கலன்னு சொன்னாங்க. நானும் உங்க மானை பார்க்கல, அதுக்கான அடையாளமும் இங்கே கிடையாது. வேடுவரே, வேற வனத்துல சென்று போய் தேடுங்க. ஏன்னா அது வந்த வேகத்துக்கு எந்த வனத்துக்குள்ள வேணா போயிருக்கலாம். பொதுவாகவே வந்து திரைப்பணத்துக்குள்ள மானு வராது. ஏன்னா மானு வந்து ரொம்ப மென்மையானது. திரைப்பணத்துக்குள்ள வருமா மானு?
மான் வராது.
அப்புறம் எப்படி பேசுறீரு?
நான் என்ன சொன்னேன் அம்மா?
நீங்க சொல்ற ஏதாச்சும் சரியா இருக்கா?
நான் என்ன சொன்னேன்?
ஒத்து போதா? உங்க பார்வையும் சரியில்லை, திருட்டு பார்வையா இருக்கு.
இங்க பாருங்களேன், மான்கள் வந்து திணைப்புணத்துல போகாதுதான் உண்மைதான்.
அப்புறம் எப்படி திரைப்பணத்துக்குள்ள வரன்றீங்க?
ஆனா இந்த மான் போகுமே. நான் தான் என்ன சொன்னேன்? 32 தாண்டி 33வது மான் நானு.
ஏதாச்சும் கம்பு கம்பு இருந்தா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களேன், வேறு மண்டையை உடைக்க.
பாத்தீங்களா? அந்த கம்பை கூட காட்டு நீட்டுனா கூட இந்த மான் என்ன செய்யும் தெரியுமா?
ம்
கம்பை பார்த்த உடனே ஓடாது.
ஆ.
கம்பை பார்த்து ஓடாதுமா. கம்பை பார்த்த உடனே கையை பிடிக்க நினைக்கும்.
உமக்கு என்னையா வேணும்?
என்னதாம்மா வேணும்? என் மான் தான் வேணுங்க.
மான் இல்லை, மான் இல்லை.
என் மான் இருக்குன்ற. ஏம்மா
மான் இல்லைன்னா போங்க மொத.
அட இருக்குன்னு சொன்னா ஏன் நீங்க
இல்லைன்னு நான் சொல்றேன். காவல் பார்த்துட்டு எனக்கு தெரியாதா?
சரி துரத்தி வந்து எனக்கு தெரியாதா?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நானு. எங்க அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, ஏன் காவலை மீறி மான் உள்ள வந்துச்சுன்றாரு.
வேட்டையாட வந்தது நானு.
அண்ணன் சில்லுன்னு இருக்குண்ணா. என்னது உங்க வேட்டையே சரியில்லையே, உங்களுக்கு வேட்டையாட தெரியலையே, நீங்க என்ன வேட்டையாடுறீ, நீங்க என்ன வேடுவரு, அதை நான் சொல்லணும்.
வேட்டையாட வந்தது நானு. எது உங்களுக்கு உங்க காவல் சரி, உங்க காவல் சரியில்லைன்றேன்.
ஒரு மான புடி காவல் சரியில்லையா?
அம்மா என்ன உங்க காவல், உங்க காவல் சரியில்லைம்மா.
என்ன காவல் சரியில்லை? ஒழுங்கா பேசிக்கிறங்க முத. காவல் சரியில்லை ஒண்ணு சொல்லுங்க நீங்க.
மான்குட்டி வந்த மான்குட்டி வள்ளி நம்ம வச்சுக்கிட்டு இல்லைன்னா
காவல் சரியில்லை நீங்க இப்ப ஒண்ணு சொல்லணும்.
என்ன?
ஒண்ணு சொல்ல ஊர் போய் சேர மாட்டீரு.
இங்க பாருங்க, ஊருக்கு கூட்டி போகாம அந்த இடத்துல இருந்து போக மாட்டேன்.
எதை?
மான்குட்டிய
கொல்லங்குடிக்கு போறேன், காளி கோயிலுக்கு போய் நான் காசு வெட்டி போடல.
என்னம்மான்ட்டு இங்க பாருங்க,
என்னென்ன பொய் காலையில வந்து.
நீங்க நினைக்கிறீங்க கொல்லங்குடி ஆத்தாவை என்ன பண்ண நினைப்பாங்க தெரியுமா? இங்க பாரியா, எவ்வளவு அழகான வேடுவாரு, பச்சை இங்க பாருங்களேன், பச்சை பால் மனது மனசு, பால் வடியும் மனசு, பேசுற பேச்செல்லாம் எவ்வளவு இனிமையா இருக்கு.
ஆத்தாடி எனக்கு நெஞ்சுதான் வலிக்குது. அழகான வேடுவரா
இதை கேட்கணுன்ற நினைப்பு அந்த ஆத்தாவுக்கு இருந்ததுனாலதான் ஆத்தா என்னை எங்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏன் கேட்டீங்கன்னா, அதே போல என்னுடைய மான்குட்டி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மான்குட்டி இந்த இடத்துல இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு அழகா இருக்கு. இங்க மான்குட்டி பார்த்தீங்களா, எங்கெங்கேயோ தெரியலாம், ஆனா இங்க கூட்டி வந்திருக்காங்களே இன்னைக்கு ஆத்தா. எதுக்காக கொல்லங்குடி ஆத்தா இன்னைக்கு இங்க கூட்டி வந்திருக்காங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சிறப்பு, என் மானுக்கு ஒரு சிறப்பு, இந்த ஊருக்கும் ஒரு சிறப்பு நடக்கணுன்றதுக்கு இங்க இன்னைக்கு இருக்கு. அதுக்காகத்தான் இந்த மான்குட்டி இன்னைக்கு.
இந்த ஊருக்கு நீங்க வந்திருக்கிறதுனால சிறப்பு.
அம்மா, நான் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல சிறப்பு தாம்மா.
அப்படியா?
அம்மா இது உண்மை, அதுதானே.
அப்படி நீங்களா சொல்லிக்கிறது. சரி, ஒரு ஊருக்கு போனோன்னு எனக்கு சிறப்பு வந்துச்சு, நான் சிறப்பா இருக்கேன்னு சொல்றீரு. 12 வருஷமா மழையே பெய்யாத இடத்துல ஒருத்தர் வந்தோடனே மழை பெஞ்சிச்சு. அது எந்த நாட்டில்? அவர் யாரு?
12 வருஷம் மழைய பெய்ய.
மழை பெய்யல, ஆனா அவர் காலை நீங்க சொன்னீங்கன்னா இங்க இடத்துக்கு நான் வந்தனால சிறப்புன்னு. அப்படி ஒருத்தர் வந்தாரு, 12 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல மழை பெஞ்சிச்சு.
ஏம்மா ஏதாவது யாராவது சொல்ற நம்புற மாதிரி இருக்கா?
அவர் யாரு? அவர் பிறக்கும் போதே எப்படி இருப்பாரா? பூத உடலோடையும் கொம்பு ஒண்ணு இருக்குமா அவருக்கு?
ஏம்மா கொம்போட.
என்ன கொம்பு?
ஏம்மா ஏதாவது கேட்குற மாதிரி இருக்கா?
ஏன் என்னாச்சு?
நீங்க சொல்றது ஏதாவது கேட்குற மாதிரி இருக்கா?
எவருங்க தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
12 வருஷம் மழையா இல்லையா?
உங்களுக்கு மானை பிடிக்கிறதுக்கு என்கிட்ட இருக்கிறத உங்ககிட்ட கொடுக்கலாமான்னு அதுக்கான தரம் தகுதி உங்களுக்கு இருக்கான்னு நான் பார்க்கணும்.
அம்மா, மழை பெய்யாத நாட்டுல மழை வருதுன்னா யாருனால சிறப்பு வந்துச்சு?
ம் ம்
அந்த இடத்துல எதுக்காக அந்த சிறப்பு வருது அப்படின்ற காரணம் இல்லாம தோரணம் கட்டுறாங்களா?
தெரியுமா? ஆ, தோரணம் கட்டினாங்க ஏதோ விசேஷம்னு அர்த்தம்ல.
காரணம் இல்லாம தோரணம் கட்டுவாங்களா? பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து அழகான திருவிழா.
ம்
இந்த திருவிழாவில் வந்து அந்த மான்குட்டி வந்து நிக்குது.
ம்
நிக்கிற மான்குட்டி இந்த வேடு வந்து பிடிக்கணும் அப்படின்றக்காகத்தான் இந்த விழாவே.
மொதல் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
அதுதான் சொல்றேன், 12 வருஷம் வராத இடத்துல மழை வந்துச்சு, உண்மைதான்.
ம்
அங்க தேசத்து நாட்டுல 12 வருஷம் மழையே இல்லை.
தண்ணி இல்லாம குளத்துலையும் தண்ணி இல்லை, கிணத்துலையும் தண்ணி இல்லை, அப்படியே பார்த்தீங்கன்னா குடிக்கிற கூட தண்ணி இல்லை, வறண்டு போய் கிடக்குது.
வறண்டு போய் காணப்படுது.
அப்ப என்ன பண்றாங்க, ஒவ்வொரு நாளும் இந்த தண்ணிக்காக அப்படியே மக்கள்
வறண்டு போன நிலத்துக்கு என்ன பெயர்?
வறண்டு போன நிலைத்திற்கு.
என்ன பெயர்?
இங்க பாருங்களேன், வறண்டு போச்சு.
ம் ம்
இப்ப மண்ணு கிடக்குதுன்னு நினைச்சிங்களேன், அந்த மணலா கிடக்கிற இடத்துக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
மணல் மேடு, பாலைவனம்.
பாலைவனம்.
பாலைவனமா போச்சே, காஞ்சு போச்சே, தண்ணி இல்லையே, பாத்தீங்களா
பாலைன்னு சொல்லுவாங்க. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை. பாலைன்னு எதை சொல்லுவோம்? பாலைவனத்தை சொல்லுவோம்.
பாலைவனத்தை.
ஆ
இப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு? பச்சை பசேர்ன்ற அழகான இந்த புல்வெளி, இந்த சாரல், அழகான மலைப்பகுதி.
சரி. இது என்ன நிலம்? இது என்ன நிலம்? என்ன நிலம்?
குறிஞ்சி.
குறிஞ்சி நிலம். ஏதோ எதை சார்ந்த இடம்?
குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடம்.
சரி சொல்லுங்க.
இந்த இடத்துலனாலதான் இந்த இடத்துல இங்க பாருங்க, பூத்து குலுங்குதேம்மா. என்ன அழகு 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 அழகு. என் மாடு எப்படி தெரியுமா? இந்த பூ வனத்துல,
எவ்வளோ சம்பளம்? சம்பளம் எவ்வளவு?
இங்க பாருங்க, இந்த பூ வனத்துல என் மான்குட்டி.
10,000 எது கொடுக்குறீங்களா? இல்லை?
நீங்க சொல்றது ரைட்டு.
ஆ
நான் அதாவது எப்படி வந்துச்சு, யாருனால வந்துச்சு? கலைக்கோட்டு மகரிஷி. அப்ப கலைக்கோட்டு மகரிஷியாகப்பட்டவர் மான் கொம்போடு பிறந்தவர். மான் கொம்போடு பிறக்கும் பொழுதே மனிதனாகப்பட்டவன் மான் கொம்போடு பிறந்தாருன்னா அது கலைக்கோட்டு மகரிஷி மட்டும்தான். அப்ப கலைக்கோட்டு மகரிஷியாகப்பட்டவர் ஒத்த கொம்போடு பிறந்தவர்.
என்ன கொம்போட?
ஒத்த கொம்போடு மான் கொம்பு, அப்ப மான் கொம்போடு பிறந்தவர் காட்டுக்குள்ள திரிய இருக்கிறாரு.
மான் கொம்போட.
தன்னுடைய தந்தையிடம் அப்படியே வசித்து வராரு. அப்ப தந்தையோடு இருக்கிறதுனால அந்த இடத்துல பாக்குறாரு. பார்த்துட்டு ஒரு பெண்ணோட பழகாதவர், ஒரு பெண்ணோட பேசாதவர், மக்களோட மக்களா ஒன்று சேர்ந்து வாழாதவர். ஆனா அவங்க அப்பா மட்டும் அவருக்கு நல்லா தெரியும். அப்ப பார்த்த உடனே உடனே என்ன பண்ணாங்க, அங்க தேசத்து நாட்டுல மழை இல்லையே, எப்படி மழை வர வைக்கலாம்? உடனே அரசர் கூப்பிடுறாரு. அரசபையில கூட்டி அரச குருட்ட கேட்கிறாரு. அப்ப அரச குருட்ட கேட்ட உடனே அரச குரு சொல்றாரு, கலைக்கோட்டு மகரிஷி கொம்போடு வந்தவர் ஒருத்தர் இருக்காரு இந்த திசையில, போனீங்கன்னா கூட்டிட்டு வந்தீங்கன்னா மழை வந்துடும். சரி, உடனே என்ன பண்றாரு அரசர் வந்து தன்னுடைய மகள் சாந்தாவை அனுப்பி கூட தோழியை அனுப்பி போய் கூட்டிட்டு வாங்கம்மா அப்படின்னு அனுப்புறாரு. போற வழியில பாத்தீங்கன்னா இப்படி செடிகள்லாம் தாண்டி கடந்து போறாங்க. வறண்டு போய் கிடக்குது, காலு நடக்க முடியாம போறாங்க. போய் காட்டுக்குள்ள போயிட்டாங்க. போயிட்டு அவரை பார்த்த உடனே, எங்க உங்களை தாங்க பார்க்க வந்தேன், உங்கள்கிட்ட தாங்க பேசலான்னு வந்தேன், உங்களை தாங்க எங்க நாட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு கதையில அங்க அப்ப கலைக்கோட்டு மகரிஷிகிட்ட சாந்தா கேட்ட உடனே என்ன பண்றாங்க, இப்படிதான் யாரா இது புதுமையா இருக்காங்களே அப்படின்னு விலகுறாரு.
யாரு? இங்க பாருங்க.
அப்ப பார்த்துட்டு அப்பதான் நினைச்சாங்களா சாந்தா, என்னடா இது, சரி ஒருவேளை கொம்போடு இருக்கிறதுனால அவருக்கு தெரியாம இருக்கும் அப்படின்றதுனால தன்னுடைய கூந்தலை வந்து அப்படியே சுருட்டி ஒத்த கொம்பு மாதிரி வச்சுக்கிட்டு அப்புறம் பக்கத்துல போய், என்னங்க நல்லா இருக்கீங்களாங்க, உங்கள்ட்ட நாங்க பார்த்து பேசலாம்னு வந்திருக்கேங்க, உங்களை எங்க நாட்டுக்கு கூட்டி போகலான்னு வந்து வர்றீங்களாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் மெல்ல மெல்ல பேசிட்டு ஒரு நாள் என்னங்கன்னா கூட்டிட்டு அங்க தேசத்து நாட்டுல வந்து வரும்பொழுது அங்கிட்ட தாண்டி வரணும். அப்ப பரிசல் படகு, அந்த பரிசல் படகுல ஏறி அப்படி காலடி எடுத்து வச்சாரு பார்த்தீங்களா? வச்ச உடனே அடிக்காத அடிச்சு சட்ட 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 சட்டன்னு மழையாகப்பட்டது. 12 வருஷம் மழை வராத ஊர்ல நாட்டுல மழை வந்துச்சு. அதுக்கு காரணம் யாரு? கலைக்கோட்டு மகரிஷி. கொம்போடு பிறந்த அவருக்கே அவ்வளவு சிறப்பே. என்னுடைய மான்குட்டி 2 கொம்புகளோடு
இப்ப கொம்போட பிறந்தவர் யாரு?
கலைக்கோட்டு மகரிஷி
எந்த நாட்டுக்கு போனாரு மழை வந்துச்சு?
அங்க தேசத்து நாட்டுக்கு 12 வருஷம் மழை பெய்யாத நாட்டுல மழை வந்துச்சு.
எத்தனை ஆண்டா மழை பெய்யலங்க? எவ்வளவு அழகா பேசுறீங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றீங்க.
அதே போல
அதனால வேடுவரே, உங்க மாணிங்க வரல, வேற வனத்துல சென்று போய் தேடுங்க. ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க மொரட்டுத்தனம் பழிக்காதுங்க.
மழை
சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. தும்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ப வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
அது மட்டும் செய்யவே மாட்டேன், நானே பண்ண மாட்டேன்.
அதுதான் உங்க வேலை. இது ஒரு பொழப்பாங்க.
நீங்க வேற.
அழைக்கிறாருங்க.
தும்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ப வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ வேடு வேறு நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது. இவர் நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவர் நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது. இவர் நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மானின்னு மானு மிதிச்சிருக்கும், மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கு. எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சு
ஓட்டமாக ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சுமா?
ஒரு விவரம் கெட்ட ஆம்பளையா நின்னாச்சு.
யார்? நானு
ஒரு விவரம் கெட்ட ஆம்பளையா நின்னாச்சு.
தெரியும்.
நறுக்கி
இது எப்ப நடந்துச்சு?
இல்ல நறுக்கின்றீங்க, என்ன தர நறுக்கி?
எத நறுக்கி?
நறுக்கி இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வேணும்னு நறுக்கி எரிஞ்சிடுவேன் நல்லா இருக்க மூணையுமே, நறுக்கி கொடுத்துருவேன் நல்லா இருக்க மூணையுமே.
ஓஹோ,
எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஜாதி நம்ம ஜாதின்னு வேடு வருன்னு இடம் கொடுத்தா, ஜாதி நம்ம ஜாதின்னு வேடு வருன்னு இடம் கொடுத்தா, இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பது போல், இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பது போல். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? ஒரு விவரம் கெட்ட விவரம் கெட்ட இப்படி விவரம் கெட்ட ஆம்பளையா நின்னாச்சு.
என்னாச்சு? உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா வள்ளியம்மா, உள்ளே எல்லாம் மனத்துக்குள்ளே எல்லாம் வள்ளியம்மா, உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா.
என்னது இங்க பாருங்க,
மானு ஒளிஞ்சிருக்கு உள்ளே தானம்மா, உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா.
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வாங்கி வளைவு போட்டு வளைஞ்சு கும்மி அடியா.
தேடி கிடைக்கிற திரவியமா நம்ம தேனினும் இனிய மொழி பேசிடுமான். தேடி கிடைக்கிற திரவியமா நம்ம தேனினும் இனிய மொழி பேசிடும். தேவதை போலவே நின்று ஆடிடுமான், தேவதை போலவே நின்று ஆடிமான்.
என்னையா பண்ண சொல்றீரு?
தேவர்களும் பெண்ணு மதிமயங்கு. உள்ளே வள்ளியம்மா உள்ளே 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 எல்லாம் நல்லா பாரம்மா.
ஓயாம
மானே ஒளிஞ்சிருப்பது உண்மைதானம்மா.
குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
போடலையா?
குட்டி மட்டும் போட்டு இருந்தா
போட்டுச்சா போடலையா?
குட்டி போடலங்க,
குட்டி போடலைன்னா
குட்டி போட்ட மானா இருந்தா விட்டுட்டு போயிருப்பேன்னு.
குட்டி போட்டிருந்தா விட்டுட்டு போயிருப்பேன்னா, குட்டி போடாத வச்சு என்ன பண்ண போறீரு?
ஆமா, குட்டி போட்ட மானு எதுக்கு? அட குட்டி போடாத மானு இந்நேரம் சரின்னு சொல்லி தான் ஒரு குட்டி போட்டிருக்கோம்.
பெருமாளே, என்ன சொல்றாரு இவரு?
ஆமா, குட்டி மட்டும் போட்டு இருந்தா
மான கூட விட மாட்டீங்களா? மான கூட விடாத இறக்கம் இல்லாதால நீங்க.
இங்க பாருங்களேன், மனிதனுக்கு இரக்கம், மனிதனுக்கு ஈரம்.
சீ
ஏன் கேட்டீங்கன்னா நாவில் வருகிற என்ன என்னன்று நானு.
போப்பா போதாமா.
அப்படியா நீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
இங்க பாருங்களேன், என் மான்குட்டி எப்படி மானு, எவ்வளவு அழகான மானு. பக்கத்துல இருப்பேன் மானை பார்த்து பார்த்து ரசிப்பேன். பக்கத்துல மானுக்கு பக்கத்துல வள்ளியம்மா பக்கத்துல அம்மா பக்கத்துல இருப்பேன் மானை பார்த்து பார்த்து ரசிப்பேன். வெக்கத்துல சிரிச்சா நான் விவரம் தெரிஞ்சு முடிப்பேன். வெக்கத்துல சிரிச்சா நான் விவரம் தெரிஞ்சு முடி. அவன் பக்கத்துல மானுக்கு பக்கத்துல வள்ளியம்மா பக்கத்துல பக்கத்துல இருப்பேன் மானை பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
இங்க பாருங்க, உங்க கூட என்னத்தை பேச, உங்களை பார்க்கும்போது என்னோட பெரியம்மாவோட பையன் மாதிரி இருக்கனால
பாமா.
உங்களை பார்த்த உடனே
பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சுடா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க வீட்டு.
அம்மா, உங்களை பார்த்த உடனே எங்க அத்தை மகளை பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு.
இங்க பாருங்க, உங்ககிட்ட கேட்டாங்களா இப்ப?
என்னம்மா என்ன பார்த்த
யாருமா இருக்குது உங்களுக்கு? இங்க பாருங்க, அந்த சிலிமும் பிடிக்க கை இருக்கு, அது உடச்சே விடுவேன் கைய.
என்னம்மா சௌக்கியமா எப்படி இருக்குது மனசு?
உங்களை பார்க்குற வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
ஏம்மா உங்களை பார்த்த உடனே எனக்கு எங்க அத்தை மகளை
இங்க பாருங்க, மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க. ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சுன்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க.
மானுடைய அங்கலட்சணம் இழந்தனே இதான் சொல்றேன் பாருங்க.
ஆமா,
சிற்றின்பத்தோட காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாம்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே. நாம் ஆம் ஆம் நா ஆ ஆ ஆ மேயாதமான்
புல்மேயாதமான் மேயாதம்மா
மேவும் கானகமடைந்த நறு சந்தனமும் புனுகும் கமலும் கலபங்கள் அணிந்த சுணங்கு படர்ந்த புல்மே யாதமான்
புல்மேவாதமான் மேயாதம்மா
காணக்குறவர் கண்மணிக நபலர் காண குயிலின் நிகர்குருளுடைய புல்மே யாதமான்
காணக்குறவை கண்மணியதை காண குயல் நிறைய உரை அருகி மேயாதமான்
தேனும் பாகும் தினை மாதும் தின்பதல்லாதொரு புல்லொரு போதும். தேனும் பாகும் தினை மாதும் தின்பதல்லாதொரு புல்லொரு போதும் புல்மே யாதமான் சாயாத
சாயாதம்
இது சாயாத
இது சாயாத
சாயாத கும்பிரண்டிருந்தாலும் கும்பிரண்டிருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மான் பாயாத மான் வர கண்டதுண்டோ வள்ளி உந்தன் பார்வையிலே மான் வர கண்டதுண்டோ.
பார்க்கலையே.
மான் வர கண்டதுண்டோ
பசும் பொன் போன்ற நன்மேனி
புல்மோடு கல்மேனு
பொன் போன்ற நன்மேனி புவி தன்னில் துலங்கிட அழகிய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
மானோட அடையாளம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு மானோட அடையாளமா நீங்க சொன்னீங்க.
அம்மா, ஏமானோட அடையாளம்
மானோட அடையாளம் சொன்னீங்களா? இது மானோட அடையாளமே கிடையாது, ஒரு பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னுடைய மான்,
அவ்வளவு கவனம் இல்லையா உங்களுக்கு?
என்னுடைய மான் அழகான பெண்மானுமா?
பெண் மானா இருந்தாலும் பெண் மானோட அடையாளத்தை தானேங்க சொல்லணும். இது மானோட அடையாளமே இல்லையே.
ஆமா, பெண் மான் என்று எதுக்கு சொன்னேன்? நான் தேடி வந்த அழகான மான் என்ன மான் தெரியுங்களா?
எதுக்கு சொன்னீங்க? என்ன மானு? அந்த மானா?
அட அந்த மானுக்கு போக நாங்க அந்த உண்மைதான், அந்த மான் தான். அந்த என்றால் அழகு, அழகுடைய மான் எனது மான். நான் தேடி வந்த அந்த மான் நீதான். உன்னைத்தான் தேடி வந்தேன்
என்ன தேடி வந்தீங்களா?
அம்மா, உன்னைத்தான் தேடி வந்தேன், உன்னைத்தான் நினைச்சு.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
எதுக்கு?
உன்ன தெரியல.
எதுக்கு? எதுக்கு தெரியலையா?
எதுக்கு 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 தாமா? எதுக்கு எதுக்கு தான்?
என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் முட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் முட்டி இருப்பது உனக்காக.
வேண்டாம் வேண்டாம், உயிரை எடுத்துருவேன்.
எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்ப இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்ப இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? மெல்ல காதுக்குள்ளே வந்து கருத்தை சொல்லிடு முடிவாக.